நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் கம்ஃபோர்ட்டர் டிஜிட்டல் சேனல், உங்கள் மெய்யான தேற்றரவாளர்.
Subscribe to Jesus Redeems YouTube channel and click the notification bell. Watch Jesus Redeems programs in Tamil, Hindi and Kannada languages in Comforter Digital T V. Listen to our twenty-four seven Comforter radio broadcast and subscribe to Evangel O T T and watch hundreds of Christian short films and videos and be blessed. Download Comforter T V and radio app today. Make use of Jesus Redeems programs available on various social media platforms. Spread the revival fire.
ஆசீர்வாத நேரம், குடும்ப ஆசீர்வாத நேரம்.
பிரியமானவர்களே, எப்படி இருக்கிறீங்க? உங்களுடைய குடும்பத்தில் எல்லாரும் சுகமா இருக்கிறீங்களா? வீட்டுக்குள்ள சமாதானம் ஆசீர்வாதம் இருக்குதா? அதான் முக்கியம். ஒரு குடும்பம்னு இருந்தா அங்க தேவ சமாதானம் இருக்கணும், கர்த்தருடைய ஆசீர்வாதம் இருக்கணும். அதுக்கு தான் ஆண்டவர் இந்த குடும்ப ஆசீர்வாத ஜெபத்தை ஏற்பாடு செய்து ஜெபிக்க வைத்திருக்கிறார். குடும்பமா நீங்க ஜெபிக்கணும், அது எவ்வளவு முக்கியம் இல்லை? இப்ப நிறைய பேர் குடும்பமா ஜெபிக்க ஜெபிக்க போகிற இடம்லாம் சொல்றாங்க. பல தேசங்கள்ல கூட நாங்க குடும்பமா ஜெபிக்க ஆரம்பித்த பிறகு எங்க வீட்டுக்குள்ள நிறைய நன்மையான மாற்றங்கள், குடும்பத்துக்குள்ள சமாதானம் வந்திருக்கு. ரட்சிக்கப்படாத கணவர் ரட்சிக்கப்பட்டிருக்கிறார், பிள்ளைகள் ரட்சிக்கப்பட்டு இருக்கிறாங்க. இப்ப வீட்டுக்குள்ள ஒரு சமாதான சந்தோஷம் ஒரு மனம் இருக்கிறது. குடும்பத்துல பரம்பரையா வந்த வியாதி எல்லாம் போயிருக்கிறது. நிறைய கடன் பிரச்சனைகள் மாறி இருக்கிறது.
பிள்ளைகளுடைய திருமண காரியம், நிறைய ஆசீர்வாதம். ஒவ்வொரு இடங்களில் போகும்போதெல்லாம் சொல்கிறாங்க. நீங்கள் அப்படி நன்மை பெற்றிருக்கிறீங்களா? இந்த குடும்ப ஜெபம் ஆரம்பித்த பிறகு அற்புதம் நடந்திருக்குதா அப்படின்னா எங்களுக்கு அதை தெரியப்படுத்தணும். அப்போ நாங்கள் வந்து எங்களுக்கு சொல்லிட்டீங்கன்னா, நாங்கள் குடும்ப ஜெபம் ஆரம்பித்து இப்போ இவ்வளோ நாளாக ஜெபிக்கிறோம், அதுக்கு பிறகு என் வீட்டுக்குள்ளே என்னென்ன ஆசீர்வாத மாற்றங்கள் அப்படின்னு நினச்சிங்கன்னா அதை நீங்கள் சொல்லும்போது மற்றவங்களும் அதை பார்த்து தாங்களும் ஜெபிக்க ஆரம்பிப்பாங்கல்ல. உங்கள் சாட்சியை நீங்கள் பகிர்ந்து கொள்ளலாம். அப்படின்னா ஒரு நம்பர் தர்றேன், zero four six three nine three five three five three five, zero four six three nine three five three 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 three. மெயிலில் கூட partner at Jesus redeems dot O R G. இதுக்கு நீங்கள் தொடர்பு கொண்டு ஒன்றில் ஃபோனில் பேசலாம், மெசேஜ் அனுப்பலாம். நாங்கள் குடும்ப ஜெபம் ஆரம்பித்து இப்போ ரெகுலராக ஜெபிக்கிறோம், அதுக்கு பிறகு வீட்டுக்குள்ளே என்னென்ன நன்மைகள் அப்படின்னா தெரியப்படுத்துங்க. எங்களுடைய ஆட்கள் உங்கள் வீட்டுக்கே வந்து ரெக்கார்ட் பண்ணுவாங்க. நீங்கள் எங்கே இருக்கிறீங்களோ அங்கேயே வந்து உங்கள் குடும்பத்தோடு சேர்ந்து உங்களுடைய சாட்சியை ரெக்கார்ட் பண்ணுவாங்க. அதை போடும்போது உலகம் முழுவதும் லட்சக்கணக்கான குடும்பங்கள் இதை பார்க்குறாங்க. அவங்கெல்லாம் இதை பார்த்து ஆசீர்வதிக்கப்படுவாங்கல்ல. ரெண்டாயிரத்தி மூன்றாவது வருஷம்தான் ஆண்டவர் இந்த குடும்ப ஆசீர்வாத ஜெப திட்டத்தை ஆண்டவர் சொன்னார். ஏன்னா குடும்பங்கள் மீது சாத்தான் கவனம் வைத்து குடும்பங்களுக்கு விரோதமாக எழும்புகிறான். இனி நிறைய குடும்பங்கள் பாதிக்கப்படும், சாத்தானுடைய திட்டம். அதனால இப்பவே நீங்க ஜெபிச்சு பாதுகாக்கணும்னு சொல்லிதான் குடும்பங்களுக்காய் ஜெபிக்கிற திட்டத்தை ஆண்டவர் ஏற்பாடு பண்ணினார். நீங்க மட்டும் ஜெபிச்சா போதாது, குடும்பங்களும் ஜெபிக்கணும்னு கர்த்தர் சொல்லிதான் உங்களுடைய குடும்ப ஜெபம் பண்ண உற்சாகப்படுத்தி இந்த குடும்ப ஆசீர்வாத ஜெப பங்காளர் திட்டத்துல இதுவரைக்கும் எண்பத்தி எட்டாயிரத்தி நூறு குடும்பங்கள் பங்காளர்களாக இணைஞ்சிருக்கிறாங்க. எண்பத்தி எட்டாயிரத்தி நூறு குடும்பங்கள் அவங்க எல்லாம் ஜெபிக்கிறாங்க. அப்படி அந்த குடும்பங்கள்லாம் இப்போ பார்த்து கொண்டு இருக்கிறீங்க. உங்களுடைய விவரம்லாம் எங்கள்கிட்ட இருக்குல்ல, அதை வைத்து நாங்கள் ஜெபக்குழுவில் தினமும் உங்களுடைய குடும்பத்துக்காக ஜெபிக்கிற மூணு காரியம். குடும்பத்தினுடைய சமாதானம், எல்லாரும் ரட்சிக்கப்படணும், குடும்பத்துக்குள்ள சமாதானம். குடும்பத்தினுடைய பாதுகாப்பு, சத்தனுடைய தந்திரம், மந்திரவாத, பில்லிஷன் எந்த பாதிப்பு இல்லாம குடும்பம் பாதுகாக்கப்படணும். மூன்றாவது குடும்பத்தின் ஆசீர்வாதம், ஆவிக்குரிய ஆசீர்வாதம், உலக ஆசீர்வாதம், சுகம், நன்மைகள், அப்படி ஒன்னொன்னுக்கு நாங்கள் ஜெபம் செய்கிறோம். அதுக்கான வாக்குத்தத்த வசனங்களை ஆண்டவர் தந்திருக்கிறார். இதில் இணைய நீங்கள் விரும்பி தொடர்பு கொண்ட உடனே இது மாதிரி ஒரு ஃபார்ம் அனுப்புவோம். இதுக்குள்ள மூணு காரியம் இருக்குது. இந்த ஜெபத்தை பற்றிய விவரம், அப்புறம் ஒரு ஃபார்ம், அதை நீங்கள் நிரப்பி அனுப்பணும். உங்களுடைய family ஃபோட்டோ ஒட்டி உங்களுக்கு முக்கியமாக என்ன பிரச்சனைக்காக ஜெபிக்கணும், கணவர் ரட்சிக்கப்படணும், பிள்ளைகள் ரட்சிக்கப்படணும், பிள்ளைகளுடைய எதிர்காலம், திருமண காரியம், கடன் பிரச்சனை, அது மாதிரி காரியத்தை எழுதி அனுப்பலாம். அதை வைத்து ஜெபிப்போம். இதுக்குள்ளே ஒரு கவர் வச்சிருக்கிறோம். அந்த கவருக்குள்ளே வச்சு நீங்கள் நிரப்பி அனுப்பிட்டா போதும். இந்த கவருக்குள்ளே அந்த ஃபார்மை நிரப்பி வச்சு ஐந்து ரூபா ஸ்டாம்ப் ஒட்டி அனுப்பிட்டீங்கன்னா இங்கே வந்து கிடச்சிரும். அப்புறம் நாங்கள் இதில் வந்து family க்கு எப்படி இந்த மாதிரி ஜெபிக்கணும் ஆண்டவர் சொன்னார். தேவனுடைய வசனத்தை வைத்து எப்படியெல்லாம் ஜெபிக்கணும் என்பதை குறித்து இதில் சொல்லியிருக்கிறோம். குடும்ப ஜெபத்தை எப்படி செய்யணும், ஒரு இருபதுலேருந்து முப்பது நிமிஷம் நீங்கள் இதை வைத்து ஜெபிக்கணும்னு சொல்லியிருக்கிறோம். அதை நீங்கள் ஒழுங்காக பின்பற்றினீங்கன்னா உங்களுடைய family யில் சிலர் ஒரு மணி நேரம் குடும்ப ஜெபம் பண்ணுறாங்க, ஒன்றரை மணி நேரம் குடும்ப ஜெபம் பண்ணுறாங்க. அதனால் ஒரு இருபதுலேருந்து முப்பது நிமிஷம் கருத்தாக நீங்கள் குடும்பமாக உட்காந்து ஜெபிச்சாலே பெரிய மாற்றம் வரும். அதுக்கு நீங்கள் தொடர்பு கொள்ளணும். Nine eight four two seven three five three zero five அல்லது zero four six three nine three five three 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 அந்த நம்பர், அல்லது partner at Jesus redeems dot O R G. நீங்கள் அதுக்கு தொடர்பு கொண்டு உங்களுடைய அட்ரஸ் அனுப்பிட்டீங்கன்னா இந்த ஃபார்ம் எல்லாம் உங்களுக்கு அனுப்பி வைப்பாங்க. உடனே நீங்கள் நிரப்பி அனுப்புனீங்கன்னா நாங்கள் ஜெபக்குழுவில் தினமும் உங்களுடைய குடும்பத்துக்காக ஜெபிப்போம். நீங்கள் ஆசீர்வதிக்கப்படலாம். சரி, இப்போ நம்ம இந்த நாள் ஒரு பாடல் பாடி வசனத்தை தியானித்து ஜெபிக்க போகிறோம். உங்க வீட்டில் எல்லாரும் வந்திருக்காங்களா பாருங்க, எல்லாம் வந்துட்டாங்களா? சரி, என்னம்மா பாட்டு பாட போகிறோம்?
விடுதலை நாயகன் வெற்றி.
விடுதலை நாயகன் வெற்றியை தர. உங்க வீட்டில் ஒரு வெற்றி தேவை, இது ஒரு காரியத்தில் ஜெயம் தேவை. கர்த்தர் உங்களுக்கு ஜெயம் தரப்போகிறார். எல்லா போராட்டத்தின் மீது ஜெயம், பிசாசு கொண்ட நெருக்கத்தின் மீது ஜெயம், பொல்லாத மனிதர்கள் மீது ஜெயம், பிள்ளைகளுடைய படிப்பில் ஜெயம், வேலையில ஊழியம், நீங்க செய்யற ஊழியத்துல ஜெயம், பிசினஸ்ல ஜெயம் கர்த்தர் தரப்போகிறார். அதை குறித்த ஒரு பாடல் எல்லாம் சேர்ந்து பாடலாம்.
விடுதலை நாயகன் வெற்றியை தருகிறார், எனக்குள்ளே இருக்கிறார், என்னே ஆனந்தம். விடுதலை நாயகன், விடுதலை நாயகன் வெற்றியை தருகிறார், எனக்குள்ளே இருக்கிறார், என்னே ஆனந்தம். அவர் தேடி ஓடி வந்தார், என்னை தேற்றி அணைத்துக் கொண்டார். அவர் தேடி ஓடி வந்தார், என்னை தேற்றி அணைத்துக் கொண்டார்.
என் பாவம் அனைத்தும் மன்னித்தார், என் பாவம் அனைத்தும் மன்னித்தார். புது மனிதனாக மாற்றினார், புது மனிதனாக மாற்றினார். விடுதலை நாயகன் வெற்றியை தருகிறார், எனக்குள்ளே இருக்கிறார், என்னே ஆனந்தம். அவர் அன்பின் அபிஷேகத்தால் என்னை நிரப்பி நடத்துகின்றார். அவர் அன்பின் அபிஷேகத்தால் என்னை நிரப்பி நடத்துகின்றார். சாத்தானின் வலிமை வெல்ல, சாத்தானின் வலிமை வெல்ல அதிகாரம் நமக்கு தந்தார், அதிகாரம் நமக்கு தந்தார்.
ஆமென். ஆமென்.
விடுதலை நாயகன் வெற்றியை தருகிறார், எனக்குள்ளே இருக்கிறார், என்னே ஆனந்தம். விடுதலை நாயகன், விடுதலை நாயகன் வெற்றியை தருகிறார், எனக்குள்ளே இருக்கிறார், என்னே ஆனந்தம்.
அவர் உங்களுக்கு வெற்றி தருவார். இன்றைக்கே நீங்க அதை பார்ப்பீங்க. உங்களுடைய காரியத்துல கர்த்தர் ஜெயம் தந்து மகிழ பண்ணுவார். இன்னொரு பாட்டு பாட போகிறோம் எல்லாரும் சேர்ந்து. அடுத்த பாட்டு என்னமா?
அவர் எந்தன் சங்கீதமானவர்.
அவர் எந்த சங்கீதமானவர். ரொம்ப அழகான ஒரு பாடல், கொஞ்சம் பழமையான பாடல். எனக்கு ரொம்ப பிடிக்கும் அந்த பாட்டு. அந்த பாட்டு ரொம்ப அழகான ஒரு அருமையான அர்த்தத்தை உணர்ந்து கறந்துட்டு எல்லாரும் பாடணும். வீட்டில் குட்டி பிள்ளைகள், சின்ன பிள்ளைகள் எல்லாம் கைத்தட்டி சந்தோஷமா அந்த பாட்டு பாடணும். உங்க வீட்டில இருந்து பாடல் சத்தம் எழும்பணும். சரியா சேர்ந்து பாடுவோம். ம்.
அவர் எந்தன் சங்கீதமானவர், பலமுள்ள கோட்டையுமா, ஜீவனின் அதிபதியான அவரை ஜீவிய காலமெல்லாம் வாழ்த்திடுவோம். ஜீவனின் அதிபதியான அவரை ஜீவிய காலமெல்லாம் வாழ்த்திடுவோம். அவர் எந்தன் சங்கீதமானவர். துதிகளின் மத்தியில் வாசம் செய்யும் தூதர் கணங்கள் போற்றும் தேவனவரே. துதிகளின் வாசம் செய்யும் தூதர் கணங்கள் போற்றும் தேவன் அவரே. வேண்டிடும் பக்தர்களின் குறைகள் கேட்கும்,
வேண்டிடும் பக்தர்களின்
குறைகள் கேட்கும் திக்கற்ற பிள்ளைகளின் தேவன் அவரே.
திக்கற்ற பிள்ளைகளின் தேவன் அவரே.
ஆமென், ஆமென். அவர் எந்தன் சங்கீதமானவர், பலமுள்ள கோட்டையுமா, அதிபதியான அவரை காலமெல்லாம் வாழ்த்திடுவோம்.
பலமுள்ள ஜீவனின் அதிபதியான அவரை ஜீவிய காலமெல்லாம் வாழ்த்திடுவோம். ஜீவனின் அதிபதியான அவரை ஜீவிய காலமெல்லாம் வாழ்த்திடுவோம்.
ஆன அவரை ஜீவிய காலமெல்லாம் வாழ்த்திடுவோம். அவர் எந்தன் சங்கீதமானவர்.
அவர் எந்தன் சங்கீதமானவர். இரண்டு மூன்று பேர் எந்தன் நாமத்தினால் இருதயம் ஒருமித்தால் அவர் நடுவில்.
நாமத்தினால் இருதயம் ஒருமித்தால் அவர் நடுவில். இரண்டு மூன்று பேர் எந்த நாமத்தினால் இருதயம் ஒருமித்தால் அவர் நடுவில் இருப்பேன் என்றவர் நமது தேவன்,
இரண்டு மூன்று பேர் எந்தன் நாமத்தினால் இருதயம் ஒருமித்தால் அவர் நடுவில் இருப்பேன் என்றவர் நமது தேவன். இருப்பேன் என்றவர் நமது தேவன்.
என்றவர் நமது தேவன்.
இரு கரம் தட்டி என்றும் வாழ்த்திடுவோம்.
இருகரம் தட்டி என்றும் வாழ்த்திடுவோம்.
இரு கரம் தட்டி என்றும் வாழ்த்திடுவோம்.
ஆமென், ஆமென்.
அவர் எந்தன் சங்கீதமானவர், பலமுள்ள கோட்டையுமா, ஜீவனின் அதிபதியான அவரை ஜீவிய காலமெல்லாம் வாழ்த்திடுவோம்.
அவர் எந்தன் சங்கீதமானவர், பலமுள்ள கோட்டையுமா, பதியான அவரை காலமெல்லாம் வாழ்த்திடுவோம்.
ஜீவனின் அதிபதியான அவரை ஜீவிய காலமெல்லாம் வாழ்த்திடுவோம்.
யான அவரை காலமெல்லாம் வாழ்த்திடுவோம்.
அவர் எந்தன் சங்கீதமானவர்.
மாணவர்.
அவர் நமக்கு பலமுள்ள ஒரு கோட்டை, ஒரு அரண். அதனால கர்த்தர் இயேசு எங்க வீட்டுக்கு அடைக்கலம், அரணான கோட்டை. அதை நினைத்த ஆண்டவரை துதிங்க சந்தோஷமாக. அதனால இப்போ வேத வேதத்திலிருந்து ஒரு முக்கியமான பகுதி எண்ணாகமம் இருபத்தி ஓராம் அதிகாரம் வரைக்கும் நம்ம வந்திருக்கிறோம். எண்ணாகமம் இருபத்தி ஓராம் அதிகாரம் எடுங்க, நூற்றி தொண்ணூத்தி எட்டாவது பக்கம் பழைய ஏற்பாட்டில் ஐந்தாவது வசனத்திலிருந்து ஒன்பதாவது வசனம் வரைக்கும் நம்ம வாசிக்கணும். பைபிளை திறங்க, எல்லாம் பாருங்க, குட்டி பிள்ளைகள் கூட. எண்ணாகமம் இருபத்தி ஓராம் அதிகாரம் ஐந்து முதல் இருபது ஒன்பது வசனம் வரைக்கும் பார்க்குறீங்களா? ஜனங்கள் தேவனுக்கும் மோசேக்கும் விரோதமாக பேசி, நாங்கள் வனாந்தரத்திலே சாகும்படி நீர் எங்களை எகிப்து தேசத்திலிருந்து வர பண்ணினது என்ன? இங்கே அப்பமும் இல்லை, தண்ணீரும் இல்லை. இந்த அற்பமான உணவு எங்கள் மனதுக்கு வெறுப்பாய் இருக்கிறது என்றார்கள். அப்பொழுது கர்த்தர் கொள்ளிவாய் சர்ப்பங்களை ஜனங்களுக்குள்ளே அனுப்பினார். அவைகள் ஜனங்களை கடித்ததினால் இஸ்ரவேலருக்குள்ளே அநேக ஜனங்கள் செத்தார்கள்.
அதனால் ஜனங்கள் மோசேயினிடத்தில் போய், நாங்கள் கர்த்தருக்கும் உமக்கும் விரோதமாக பேசினதினால் பாவம் செய்தோம். சர்ப்பங்கள் எங்களை விட்டு நீங்கும்படி கர்த்தரை நோக்கி விண்ணப்பம் பண்ண வேண்டும் என்றார்கள். மோசே ஜனங்களுக்காக விண்ணப்பம் பண்ணினான். அப்பொழுது கர்த்தர் மோசேயை நோக்கி, நீ ஒரு கொள்ளிவாய் சர்ப்பத்தின் உருவத்தை செய்து அதை ஒரு கம்பத்தின் மேல் தூக்கி வை. கடிக்கப்பட்டவன் எவனோ அவன் அதை நோக்கி பார்த்தால் பிழைப்பான் என்றார். அப்படியே மோசே ஒரு வெண்கல சர்ப்பத்தை உண்டாக்கி அதை ஒரு கம்பத்தின் மேல் தூக்கி வைத்தான். சர்ப்பம் ஒருவனை கடித்த போது அவன் அந்த வெண்கல சர்ப்பத்தை நோக்கி பார்த்து பிழைப்பான். பாருங்க, ஏன் இந்த மாதிரி பாம்புனால கடிக்கப்பட்டு சாகணும்? முறுமுறுப்பு, குறை சொல்றது. ஆண்டவர் செய்த நன்மை எல்லாம் மறந்துட்டாங்க. ஆண்டவர் எகிப்தில் அவ்வளோ பெரிய அற்புதம் செய்து விடுதலையாக்கி கொண்டு வந்தார். கடலை பிளந்து அதுக்கு நடுவில் நடத்தினார். மாறாவின் கசப்பை மதுரமா மாற்றி அவங்கள ஒரு சந்தோஷமா ஒரு அற்புதத்தின் மூலமா அந்த கசப்பை மாற்றி கொடுத்தார். சாப்பாடு இல்லைன்னு வானத்தின் மன்னாவை கொடுத்தார். எவ்வளவு அற்புதங்களை செய்து அவங்கள நடத்தி கொண்டு வந்தாலும் ஒரு திருப்தி இல்லை, முறுமுறுப்பு. நம்ம போகிறது ஒரு பெரிய ஒரு புதிய தேசத்துக்கு நேரம் ஆண்டவர் கொண்டு போகிறார். அந்த சிந்தை இல்லை. இன்னும் எவ்வளவு நாள்ல போக போறோம், சீக்கிரமா அங்க போயிடுவோம், அது வரைக்கும் ஆண்டவர் நம்ம நல்லா தானே நடத்துகிறார்னு ஆண்டவரை துதித்து கொண்டே நடப்ப அந்த சிந்தையே அவங்களுக்கு இல்லை. வெறும் உலக காரியம் உலக காரியம், சாப்பாடு இல்லை, தண்ணி இல்லை, முறுமுறுத்து தான் இருந்தாங்க. கண்மேலிருந்து தண்ணீரை புறப்பட பண்ணுகிறார். அவங்களை குறையில்லாம தான் ஆண்டவர் நடத்துகிறார். எவ்வளவு நன்மை பெற்றாலும் சிலர் குறை சொல்லிக்கிட்டே இருப்பாங்க பாருங்க. இந்த மாதிரி இவங்க கர்த்தருக்கு விரோதமாகவும் மோசேக்கு விரோதமாய் கர்த்தர் ஏற்படுத்தின ஊழியக்காரனுக்கு விரோதமாக முறுமுறுக்கிறாங்க. ஆண்டவருக்கு ரொம்ப கோபம். முறுமுறுப்பு ஒரு பயங்கரமான பாவம். அந்த பயங்கரமான பாவம் தேவனை கோபப்படுத்துகிற பாவம். ஆண்டவர் பார்த்தார், இவங்களுக்கு நான் இவ்வளவு நன்மை செய்து அதெல்லாம் நினைக்கவே மாட்டேங்கிறாங்க. ஒரு சின்ன குறை இருக்குன்னா என்கிட்ட வந்து கேட்டானா, இப்போ தண்ணி வேணும்னு கேட்டாங்க, ஆண்டவர் கொடுத்தார். உணவு வேணும்னு கேட்டாங்க, கொடுத்தார். எங்களுக்கு மாமிசம் வேணும்னு கேட்டாங்க, காடையை கொடுத்தார். எல்லாம் தான் ஆண்டவர் செய்கிறாரு. அவங்க கண் முன்னாலே பாருங்க, அவங்களுடைய ட்ரெஸ் பழசா போகல, செருப்பு அருந்து போகல, அழகாய் நடத்துகிறார். பகல்ல வெயில் தாக்கம் இல்லாதபடி மேக ஸ்தம்பத்துல நிழல்களை வச்சு நடத்த, ராத்திரில குளிர்னால பாதிக்கப்படக்கூடாதுன்னு அக்னி ஸ்தம்பத்தை எவ்வளவு அற்புதமா நடத்த. இதை பற்றி சிந்தையே அவங்களுக்கு இல்லை. ஆண்டவர் உங்களுக்கு எவ்வளவு நன்மை செய்திருக்கிறார் யோசித்து பாருங்க. உங்களுக்கு ஆண்டவர் வந்து தங்க இடம், பிஸ்னஸ், வருமானத்துக்கு வழி, குழந்தைகள், என்னென்ன ஆசீர்வாதம் தந்திருக்கிறார் யோசித்து பாரு. அதெல்லாம் நினைச்சு ஆண்டவரை துதிச்சிருக்கிறீங்களா? இல்லாத ஒன்று ரெண்டு காரியத்தை தான் சொல்லிக்கிட்டு இருக்கோம். எங்களுக்கு அது இல்லை, இது இல்லை, ஆண்டவர் தரல, இது தரல, குறை தான் சொல்லி கொண்டு இருக்கிறோம். அவர் தந்த நன்மைகள் எவ்வளவு ஆயிரம், அதை நினைத்து அவரை ஏன் நீங்க துதிக்க கூடாது? நீங்க துதிங்க, இந்த முறுமுறுப்பு உங்களை விட்டு போயிடும். சாத்தான் தான் அந்த முறுமுறுப்பை உண்டாக்கி தேவன் நம்ம மீது கோபப்படும்படியான ஒரு காரியத்தை உண்டாக்குகிறான். பிசாசே, நான் என் ஆண்டவரை குறை சொல்ல மாட்டேன், முறுமுறுக்க மாட்டேன், அவர் என்ன நன்மை தான் நடத்துகிறார் அப்படின்னு ஆண்டவரை துதிங்க. இப்ப முறுமுறுத்ததுனால கொள்ளிவாய் சர்ப்பங்களை அனுப்பினார். அந்த சர்ப்பம் வந்து கடிச்சவங்க எல்லாம் செத்துக்கிட்டே இருக்கிறாங்க. இப்போ பாவத்துக்குரிய தண்டனை, முறுமுறுப்புக்குரிய தண்டனை, மரணம் சம்பவிக்கிறதா பயம் வந்துட்டு. இப்போ மோசேகிட்ட இப்போ உங்களுக்கு ஒரு பாவம் செஞ்சிட்டோம், இந்த மாதிரி ஒரு வந்த பிறகுதான் தான் பாவத்தை உணர்றாங்க. நான் பாவம் செய்துட்டோம், கர்த்தருக்கு விரோதமா உங்களுக்கு விரோதமா முறுமுறுத்துட்டோம், கர்த்தரிடத்துல எங்களுக்காக வேண்டிக் கொள்ள. இவங்களாவது வேண்டலாம் இல்ல, ஆண்டவரே நாங்கள் முறுமுறுத்துட்டோம், எங்களை மன்னிச்சிருங்கப்பா, இறக்கு செய்யுங்க அப்படின்னு ஜெபிக்கலாம்ல. அப்போ மோசேட்ட எங்களுக்காக கர்த்தரிடத்துல வேண்டிக்கொள். மோசே ஆண்டவரிடத்துல வேண்டாம், ஆண்டவரே ஜனங்களுக்கு இறக்க செய்யுங்க, அவங்க உங்களுக்கு விரோதமா மட்டும் இல்லை எனக்கு விரோதமா முறுமுறுக்கிறாங்க, ஆண்டவரே மன்னிச்சிருங்க, மன்னிப்பு கேட்டு இறங்குங்கன்னு சொன்ன ஆண்டவர் சொன்ன, சரி மோசே, நீ வந்து இந்த வெண்கல சர்ப்பத்தை நீ செஞ்சு ஒரு கோல்ல உயர்த்தி வை உயரமா, அப்ப பாம்பு கடிச்சிட்டு செத்துருவோம்னு அதை பார்க்கட்டும், அவங்கெல்லாம் பிழைச்சிக்குவாங்க, நோக்கி பார்த்தவங்க எல்லாம் பிழைச்சிக்கிடுவாங்க. சரி ஆண்டவர்னு உடனே வேகமா அங்க அந்த கொல்லர்கள்லாம் இருந்தாங்கல்ல, டக்குன்னு ஒரு சர்ப்பத்தை செய்யுங்கப்பா இந்த மாதிரி. அது பார்த்தா சின்ன சர்ப்பம் தான், பெரிய பாம்பெல்லாம் கிடையாது, அது சின்னதான். அதை பார்த்தோன்னே ஐயோ இந்த மாதிரி சின்ன ஒரு பாம்பு தான். அதை நோக்கி பார்த்தாங்க, அந்த விஷம் அவங்கள பாதிக்கலை. பாம்பு கடிச்சாலும் விஷம் பாதிக்கலை. சர்ப்பம் பிசாசை குறிக்கும். சாத்தான் அவன் நம்முடைய வாழ்க்கையில தீமை உண்டாக்கி பயத்தை உண்டாக்கி மரணத்தை பிறப்பித்து விடுகிறான். அந்த ஆண்டவர் நமக்காக சிலுவையில உயர்த்தப்பட்டார். எப்படி இந்த சர்ப்பம் உயர்த்தப்பட்டதோ அதே மாதிரி இயேசு சிலுவையில் ஆணியடிக்கப்பட்டவராய் சிலுவை மரத்திலே தூக்கப்பட்டார், உயர்த்தப்பட்டார். அவரை நோக்கி பார்க்கிற எல்லாருக்கும் விடுதலை, சுகம், பாவ மன்னிப்பு, ஆசீர்வாதம், சாபத்திலிருந்து விடுதலை இயேசு கிட்டதான். அப்ப அவரை நோக்கி பாருங்க, சிலுவையில உயர்த்தப்பட்ட அந்த இயேசுவை நோக்கி பாருங்க. உங்க பாவத்தை சுமந்தார், வியாதியை சுமந்தார், சாபத்தை சுமந்தார், பிரச்சனைகளை சுமந்தார், அவமானத்தை சுமந்தார், நிந்தைகளை சுமந்தார், எல்லாவற்றையும் அந்த சிலுவையில சுமந்துட்டார். அவர் சிலுவையில உயர்த்தப்பட்டார்.
அவரை நோக்கி பாருங்க. அந்த சிலுவையை நோக்கி பார்த்து விடுதலை பெறுவதற்கு அடையாளமாகத்தான் ஆண்டவர் இதை தூக்கி வைத்தார். சர்ப்பத்தை செஞ்சு உயர்த்தி வையின்னு காண்பித்தார். இந்த மக்களுடைய மனதை வரப்போகிற மேசியா சிலுவையில அவர் உயர்த்தப்பட்டு மரிக்க போகிறார் என்பதை இவங்க மனதில் கொள்ளணும் என்பதற்காக ஆண்டவர் இந்த காரியத்தின் மூலமா பரிகாரத்தை உண்டாக்கி கொடுத்தார். நோக்கி பார்த்து எல்லாருமே பிழைச்சிட்டாங்க. அதை எப்படி, அதை பார்த்து எப்படி பிழைக்க முடியும் அப்படின்னு நினைச்ச, சும்மா ஏதோ மோசேயை கத்தர் சொன்னார், அவரு சொன்னார், கத்திரிக்காய் சொன்னார், தூக்கி பார்த்தா நான் பாம்பு கடிச்சிட்டு விஷம் ஏறுது, அதை பார்த்தா எப்படி, ஏதாவது மருந்து கொடுத்தா பரவாயில்ல, அதை பார்த்தா எப்படி சுகமாவேன் அப்படின்னு அவிசுவாசத்தோட யாராவது பேசியிருந்தா அவன் செத்து போயிருப்பான். அப்படிதானே? ஆண்டவர் சொன்னதை நோக்கி பார், நீ பிழைப்ப, அவ்வளவுதான். அது எப்படி நடக்குது அதெல்லாம் கேட்காரு, அது தேவனாலே முடியும், நீ நோக்கி பாரு. இயேசு கிறிஸ்து ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னால் எனக்கு ரத்தம் சிந்தினார், மரித்தார், இப்போ அவரை நோக்கி பார்த்தா எப்படி எனக்கு விடுதலை கிடைக்கும்? இந்த கேள்வியெல்லாம் கேட்டுக்கொண்டிருக்காத, இந்த சின்ன மூளைக்கு அது விளங்காது. தேவனுடைய மாபெரும் திட்டம் நோக்கி பார். கோடிக்கணக்கான பேர் பிழைச்சிருக்கிறாங்க, கோடிக்கணக்கான பேர் பாவ சாபத்திலிருந்து விடுதலை பெற்றிருக்கிறாங்க, வியாதியிலிருந்து விடுதலை பெற்றிருக்கிறாங்க. இயேசுவை நோக்கி பார்த்தவங்க அற்புதம் பெற்றிருக்கிறாங்க. அது எப்படி நடக்கும், அது எப்படி ஆகும்? ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னாலே மரித்தாரு. இந்த விதண்டவாதம் பேசி கொண்டிருந்தா நீ மரிச்சு போவ, பாவத்துல செத்து போயிருவேன், உன் பிரச்சனைக்கு முடிவு வராத, சாபத்துல அழிஞ்சு போவேன். இந்த கேள்வியெல்லாம் கேட்காம விசுவாசம், ஆண்டவர் நமக்கு வைத்திருக்கிற ஒரு விடுதலைக்கான வழி நோக்கி பாருங்க, ரட்சிக்கப்படுவீங்க, அவ்வளவுதான். அப்ப இன்றைக்கு குடும்பமா அவரை நோக்கி பாருங்க. சிலுவையில உயர்த்தப்பட்ட அந்த இயேசுவை பார்த்து, ஆண்டவரே எங்க குடும்பத்தின் பாவ சாபங்கள், ரோகங்கள், தோஷங்கள் எல்லாத்தையும் நீங்க சுமந்து முடிச்சிட்டீங்க, எல்லாத்தையும் மாற்றி எங்களை ஆசீர்வதிக்க மால முடியும். பிசாசு கொண்டு வருகிற போராட்டம், அவன் கொண்டு வருகிற விஷம், அவங்க குடும்பத்துக்கு விரோதமாய் செய்கிற எல்லா காரியத்தையும் விடுதலை கொடுக்க முடியும். விசுவாசத்தோடு ஜெபிச்சு பாருங்க. இன்னைக்கு ஜெபிக்கலாமா? முழங்கால் போடுங்க. குடும்பமா முழங்கால் போட்டு உங்க வீட்டுக்குள்ள சாத்தான் என்ன விஷத்தன்மை கொண்டு வந்துட்டான், யாரையோ கடிச்சிட்டானா, பிள்ளைகளை பாவத்தினால பாழாக்கிட்டானா, பாவ கட்டுகள், சாபங்கள் ஏதாவது காரியம் இருக்குதா? இயேசுவை நோக்கி பாருங்க. முழங்கால் படியிட்டு சிலுவையில உயர்த்தப்பட்ட இயேசுவை பாருங்க. இயேசுவே, எங்களுடைய பாவ சாப ரோகங்கள் தோஷங்கள் எல்லாத்தையும் சிலுவையில நீங்க ஏற்றுக்கொண்டீங்க, எங்களை ஆசீர்வதிக்க நீங்க சிலுவையில உயர்த்தப்பட்டீங்க, உங்களை நோக்கி பார்க்கிறோம். சிலுவையில உயர்த்தப்பட்ட எனக்காக எங்களுக்காக ரத்தம் சிந்தின அடிக்கப்பட்ட காயப்பட்ட இயேசுவை நோக்கி பார்க்கிறோம். விடுதலை வேணும், சமாதானம் வேணும், சுகம் வேணும், ஆசீர்வாதம் வேணும். ஆண்டவரே ஆசீர்வதியும். நோக்கி பாருங்க, நோக்கி பாருங்க. சிலுவையில் தொங்குகிற இயேசுவை அவரை பார்த்து ஜெபம் பண்ணுங்க. ஆண்டவரே, எங்க தெருவில் இருக்கிற எல்லாரும் உம்மை நோக்கி பார்க்கணும். ஜெபம் பண்ணுங்க. கிராமத்தில் இருக்கிற எல்லாரும் சிலுவையில உயர்த்தப்பட்ட இயேசுவை நோக்கி பார்த்து ரட்சிக்கப்படணும், ஆசீர்வதிக்கப்படணும். அதுக்காக நான் ஜெபிக்கிறப்பா.
ஆண்டவரை அறியாம இருக்கிறாங்க, விதண்டாவாதம் கூட பேசுறாங்க. அவங்க எல்லாமே நோக்கி பார்க்கணும். அவங்களுக்குள்ள அந்த விசுவாசம் வரணும். அவங்க எல்லாம் சிலுவையில உயர்த்தப்பட்ட இயேசுவை நோக்கி பார்க்கணும். எங்க கிராமமே உங்களை நோக்கி பார்க்கணும். எங்க பட்டணமே உம்மை நோக்கி பார்க்கணும். எங்க தெருவில் இருக்கிற எல்லாருமே நோக்கி பார்க்கணும். உங்களுடைய மனக்கண்ணை திறங்க, அவங்களுக்கு அதை வெளிப்படுத்துங்க. உணர்வுள்ள இருதயத்தை கொடுங்க, ஆவிக்குரிய மாற்றத்தை கொடுங்க. நான் ஜெபிக்கிறேன். நாங்க எங்களுடைய எங்களுடைய குடும்பமாய் ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, இங்க இருக்கிற எல்லா குடும்பங்களும் உம்மை நோக்கி பார்த்து ரட்சிக்கப்படணும், விடுவிக்கப்படணும், ஆசீர்வதிக்கப்படணும். நாங்கள் அதற்காக ஜெபிக்கிறோம். அந்த ஆவிக்குரிய மாற்றம் எங்க கிராமத்துல வரட்டும், பட்டணத்துல வரட்டும். எல்லாருமே நோக்கி பார்த்து ரட்சிக்கப்படட்டும் ஜெபிக்கிறோம், ஜெபிக்கிறோம். எங்க குடும்பத்தில மாற்றம், எல்லா குடும்பத்தில மாற்றம், ஆசீர்வாதம் உண்டாகட்டும். ஆண்டவர் ஜெபத்தை கேட்டு ஆசீர்வதிக்கிறீர், மாற்றத்தை உண்டாக்குகிறீர். நன்றி. எங்களுடைய முழு தேசத்துக்காக ஜெபிக்கிறோம். எங்கள் தேசத்தின் கோடிக்கணக்கான ஜனங்களும் பாவத்துக்கு சாபத்துக்கு அடிமைப்பட்டு ஐயா நிம்மதி இல்லாம அழிந்து கொண்டிருக்கிற ஜனங்கள் எல்லாம் சிலுவையில உயர்த்தப்பட்ட உம்மை நோக்கி பார்க்கணுமே, அவனுடைய மனதில மாற்றம் வரணுமே. சிலுவையில உயர்த்தப்பட்ட இயேசுவை நோக்கி பார்க்கிற இருதயத்தை தாங்க. பொல்லாத பிசாசின் கடியிலிருந்து அவங்களை விடுவீங்க, அந்த விஷ தன்மையிலிருந்து விடுவீங்க, அந்த சாத்தானின் பிடியிலிருந்து எங்க ஜனத்தை எங்களுடைய தேசத்தை மீட்டு எடுங்க. அதுக்காக நாங்க ஜெபிக்கிறோம், ஜெபிக்கிறோம். அந்த மாற்றம் வரட்டும், அந்த ஆவிக்குரிய மாற்றம் வரட்டும் என்று ஜெபிக்கிறோம், ஜெபிக்கிறோம். எல்லாருக்குள்ள அந்த மாற்றம் வரட்டும், எல்லாருமே நோக்கி பார்த்து ரட்சிக்கப்படட்டும். ஆண்டவரே, நீங்க கிரியை செய்றீங்க. நாங்கள் இயேசுவை உயர்த்தி காண்பிக்க கிருபை தாரும். சிலுவையில் அறையப்பட்ட இயேசுவை நாங்கள் உயர்த்தி ஜனங்களுக்கு காண்பிக்கணும். எங்க தெருவில் இருக்கிற மக்கள், கிராமத்தில் இருக்கிற மக்கள், எங்க பட்டணத்தில் இருக்கிற மக்கள் எல்லாருக்கும் உயர்த்தப்பட்ட இயேசுவை நாங்கள் சொல்லணும், அவங்களுக்கு காண்பிக்கணும். ஆண்டவரே, அவர் மூலமா ரட்சிப்பு, சமாதான, ஆசீர்வாதம் என்பதை ஜனங்களுக்கு சொல்லணும். அதுக்கு எங்களுக்கு உதவி செய்யும். மோசே ஆண்டவரே அந்த சர்ப்பத்தை உயர்த்தினதை போல சிலுவையில் அறையப்பட்ட இயேசுவை நாங்கள் இருக்கிற இடத்துல, வேலை செய்கிற இடத்துல உயர்த்தி காண்பிக்க கிருபை தாரும். எல்லாருக்கும் அதை சொல்ல உதவி செய்யும். கர்த்தரப்படி செய்கிற அன்பிற்காக ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமேன், ஆமேன். என் ஆத்துமாவே கர்த்தரை சோஸ்தரி, என் முழு உள்ளமே அவருடைய பரிசுத்தமுள்ள நாமத்தை சோஸ்தரி. என் ஆத்துமாவே கர்த்தரை சோஸ்தரி, அவர் செய்த சகல உபகாரங்களை மறவாதே. ஆமேன், ஆமேன்.
This program is sponsored by Brother Dharmam Moses and family, Nazareth, Thoothukudi.
யோவேல் இரண்டு இருபத்து ஆறின் படி நீங்கள் ஒருபோதும் வெட்கப்பட்டு போவதில்லை என்று கர்த்தர் சொல்லுகிறார்.
Niswo Marine Service L L P, Chennai.
எரேமியா முப்பத்து ஒன்று பதினான்கின் படி நீங்கள் கர்த்தர் அளிக்கும் நன்மையினால் திருப்தியாவீர்களாக.
Brother Thomas and family, Kanyakumari.
ஏசாயா அறுபத்து ஒன்று ஏழின் படி உங்கள் வெட்கத்திற்கு பதிலாக இரட்டத்தனையான பலனை கர்த்தர் தருவாராக.
Brother Jitin and family, Kanyakumari.
அப்போஸ்தலர் பதினெட்டு பத்தின் படி நான் உன்னுடனே கூட இருக்கிறேன், உனக்கு தீங்கு செய்யும்படி ஒருவனும் உன்மேல் கை போடுவதில்லை என்று கர்த்தர் சொல்லுகிறார்.
Brother Mohan and family, Chennai.
உபாகமம் இருபத்தி எட்டு பனிரெண்டின் படி கர்த்தர் உங்களுக்கு தமது நல்ல பொக்கிஷசாலையாகிய வானத்தை திறப்பாராக.
Brother Samuel Bhaskar Raj and family, Tirunelveli.
சங்கீதம் நூற்றி இருபத்தி இரண்டு ஏழின் படி உங்கள் அலங்கத்திற்குள்ளே சமாதானமும் உங்கள் அரமனைக்குள்ளே சுகமும் இருப்பதாக.
Sister Belsi Sundarraj and family, Kanyakumari.
ஆதியாகமம் இருபத்து ஆறு மூன்றின் படி நான் உன்னுடனே கூட இருந்து உன்னை ஆசீர்வதிப்பேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார்.
Sister Dalsey Gunaseelan and family, Thoothukudi.
Zephaniah மூன்று இருபதின் படி கர்த்தர் உங்களை கீர்த்தியும் புகழ்ச்சியுமாக வைப்பாராக.
அன்பானவர்களே, நீங்களும் தொலைக்காட்சி ஊழிய பங்காளராகிட தொடர்பு கொள்ள வேண்டிய தொலைபேசி எண் ஒன்பது ஒன்பது நான்கு இரண்டு இரண்டு நான்கு ஆறு ஆறு ஒன்று ஒன்று. Email முகவரி partners at Jesus redeems dot O R G.
God bless you.